வணக்கங்க. என் பேர் ஷீலா. என் கணவர் ரொம்ப நல்லவர். என் பிள்ளைங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு. ஆனால் அவர்கிட்ட இருக்கிறது ஒரு கெட்ட பழக்கம், இந்த குடிப்பழக்கங்க. கெட்ட ஃப்ரெண்ட்ஸால் இந்த குடிப்பழக்கத்தை கற்றுக்கிட்டு வந்துட்டார். நாளும் நாளும் சண்டைங்க வீட்டில். கல்யாணம் ஆன நாள்லேருந்து நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அந்த குடிப்பழக்கத்தை விடுற மாதிரியே இல்லை. இவ்வளவு ஏன், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என் பிள்ளைங்களை கூட்டுக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிட்டேன். அப்போவும் அந்த குடிப்பழக்கத்தை அவர் விடுற மாதிரி இல்லை. அவருக்கு விடணுன்ற ஒரு நினப்பு இருந்தாலும் அவருடைய மனசும் உடம்பும் அதுக்கு ஒத்துழைக்கவே இல்லைங்க. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், குடியை விடுறது அவ்வளோ சாதாரண விஷயமே இல்லைன்ட்டு. நம்ம குடியை விடணும்னு நினச்சாலும் மனசும் உடம்பும் அதுக்கு ஒத்துழைக்கிறதே இல்லைன்ட்டு. அப்போ தான் நான் கேள்விப்பட்டேன் இந்த அடிக்ஷன் கில்லரை பற்றி. இது குடியை விடுறதுக்கான ஒரு சிறந்த மருந்துன்னு சொன்னாங்க. என் கணவருக்கு இது கொடுக்கலாமான்ற ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் இது ஆயுர்வேத பொருள், முற்றிலும் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு பொருள். இதை பயன்படுத்தி ரெண்டு லட்சம் குடும்பம் பயனடைஞ்சிருக்காங்க. அதனால் இதை என் கணவருக்கும் நான் கொடுத்தேன். எப்போ அவர் இந்த addictionkiller பயன்படுத்தினாரோ அப்போதுலேருந்து குடி பழக்கம் அவர்கிட்ட இருந்து படிப்படியாக குறையிறத நான் கண்ணால் பார்த்தேன். அவருக்கு நாளாக நாளாக குடிக்கணுன்ற எண்ணமும் வர்றதில்ல, குடியில இருந்த ஆர்வமும் போயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் யாராவது குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தாங்கன்னா இந்த அடிக்ஷன் கில்லரை வாங்கி கொடுங்க. இது குடிக்க அடிமையானவங்களுக்கு தெரியாமலேயும் கொடுக்கலாம். ஏன்னா இது மாத்திரை வடிவில் இருக்குது, லிக்விட் வடிவிலும் இருக்குது. இந்த அடிக்ஷன் கில்லரால தான் என் குடும்பத்தில் எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் நானும் என் கணவர் பிள்ளைங்கள் சந்தோஷமாக இருக்கோம். அதனால் இந்த அடிக்ஷன் கில்லரை வாங்கி நீங்களும் பயன்படுத்துங்க.
இந்த குடிப்பழக்கம் வந்து ஆரம்பத்தில் வந்து ரொம்ப ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு கடந்தவங்க தான் குடிப்பாங்க. அதுவும் ரொம்ப பரவலாக இல்லை, கிராமத்துக்கு வெளியில் இருக்கும். அது ஊருக்கு பயந்துக்கிட்டு, பெரியவங்களுக்கு பயந்துக்கிட்டு தெரியாமல் போயிட்டு வருவாங்க, குடிச்சிட்டு படுத்துருவாங்க. இப்போது இது அரசாங்கமே கடை எடுத்து இது நடத்துறதுனால எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு, ஆண் பெண் பேதம் இல்லாமல் பழகிட்டு, இப்போ கல்லூரி மாணவர்கள்லேருந்து மாணவிகள் வந்து சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப கல்ச்சர் மாறிடுச்சு.
ஒரு கல்ச்சரா மாறிடுச்சு.
இது ஒரு பழக்கமாக மாறிடுச்சு. அது இதனுடைய பாதிப்புகள் அவங்களுக்கு இப்போது உணர்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இது பழகுது, இது ஒரு அடிமை மாதிரி ஆகிட்டு அதுக்கு போயிட்டே இருக்காங்க. இது எல்லா விதத்துலேயும் பாதிக்கும். உடல் ரீதியாகவும் பாதிக்கும், மன ரீதியாக பாதிக்கும், குடும்பத்தையும் பாதிக்கும், பல்வேறு பாதிப்புக்கும் உண்டாகத்தான் செய்யும். இது இந்த அளவுக்கு இது எளிமையாக கிடைக்கிறத குறிப்பிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி குறிப்பிட்டு எந்த பிராண்டை எடுத்தாலும் குடி குடி தான். அந்த ஆல்கஹால் பாதிக்க ஏற்படுத்த தான் செய்யும். அது உயர்ந்ததாக எடுத்தாலும் சரி, அதிகமாக விலை கம்மியாக சாப்பிட்டாலும் சரி, கண்டிப்பாக நிச்சயம் பாதிக்கும். எல்லாரையுமே பாதிக்கும். அவங்க குடிக்கிறவங்களையும் பாதிக்கும், சார்ந்தவங்களையும் பாதிக்க தான் செய்யும். addictionkiller வந்து நிறைய பேருக்கு பலன் இருக்குது. நாமும் கொடுத்துருக்குறோம், ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம், சொல்லியும் கொடுத்துருக்குறோம். நாளடைவில் படிப்படியாக அதனுடைய தன்மை அந்த விட்டணும், முழுமையாக விடலைன்னா கூட தொடர்ந்து மருந்தை எடுக்க எடுக்க அந்த எண்ணம் குறைஞ்சிருது. அது ஓரளவுக்கு நிறைய பேர் ரிலீஃப் ஆகியிருக்கிறாங்க. ஆனால் நல்ல ஒரு ஃபுல்லு முழுக்க அது மூலிகையிலே தயார் பண்ண மருந்து நல்லா இருக்குது. addictionkiller வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு குடி அதை விடணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வீட்டில் அவங்களுக்கு தெரியாமல் கொடுத்தாலும் சரி, அது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது அதுக்கு. இது ஒன்றும் பிரச்சனை, முழுக்க ஃபுல்லாக மூலிகையிலே தயார் பண்ணது. இது ஒரு ஒரு இருபது ரக மூலிகைகளை தயார் பண்ணியிருக்கு. குறிப்பிட்ட மூலிகைலாம் அஸ்வகந்தா, நெல்லி வத்தல் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு முக்கியமான மூலிகைலாம் அதிமதுரம் அந்த மாதிரிலாம் போட்டு தான் மூலிகை பண்ணுறாங்க. இது முழுக்க மூலிகை இருக்கிறதுனால இது எந்த எப்பவுமே பக்க விளைவு வராது. இது குடிக்கிறவங்க தான் இல்லை, நல்லா இருக்கிறவங்க சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. இது அதனால் ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். எல்லா உறுப்புக்கும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு உறுப்புக்கும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒரு மூலிகை இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம அதை பற்றி பயப்பட தேவையில்லை. ஆனால் addictionkiller வந்ததுக்கப்புறம் நிறைய ரிலீஃப் இருக்குது. ஆரம்பத்தில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்து ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே நல்ல பலன் கொடுக்கும். ஒரு வருஷ கணக்கில் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக தொடர்ந்து அந்த வந்து குடிச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு அது ஒரு ஆறு குறைஞ்சது ஆறு மாதமாவது எடுக்கணும். அதை தாண்டி தான் அவங்களுக்கு முழு பலனும் தெரிய ஆரம்பிக்கும். அந்த அந்த இயற்கையான முறையில் அது ரத்தம் ஃபுல்லாக கெட்டு போயிட்டுருக்கும் அந்த ஆல்கஹால்னால. அதனால் வந்து உங்களுக்கு படிப்படியாக மாறுறதுக்கு இயற்கையாக வந்து ரத்தம் பியூரிஃபிகேஷனாகவே டைம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு டைம் எடுத்து தான் செய்யும். ஆனால் ஒரு நேரத்தில் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சு. பொதுவாக வந்து நஞ்சு முறிவுன்னு சொல்லிக்கலாம் இதை. அந்த நிக்கோடின் புகை புகைப்பிடிக்கிறதுனால நிக்கோடின் வரும், நுரையீரலை பாதிக்கும், இது லிவர் பாதிக்கும். அதே மாதிரி கஞ்சாலாம் ஒரு புத்தி மயக்கத்தையே கொடுக்கும். எந்த நஞ்சு உடம்புல ரத்தத்தில் கலந்தாலும் அதை சுத்தி பண்ணி இயற்கையான முறையில் புது ரத்தம் ஆக்சிஜன் பேஸ் புதுசாக கொடுக்கும்போது, புத்துணர்ச்சி கொடுக்கும்போது இது ப்ளஸ்ஸு புத்துணர்ச்சியும் கொடுக்கும், அந்த நஞ்சு முறிவாகவும் செயல்படும், அந்த அடிஷன் அந்த போதையோட இது வேகத்தையும் தணிக்கும். அதனால் நம்ம இது பண்ண தேவையில்ல. புத்துணர்ச்சியோட எல்லா இதுக்கும் பழக்கத்துக்கும் பொதுவாக போதைங்கிற எல்லா இதுக்குமே கேட்கும்.
இந்த
பவுடர் பேஸில் இருக்குது, லிக்விட் பேஸ்லேயும் இருக்குது. ஆனால் இது வந்ததுக்கப்புறமா இது ஸ்லோ ப்ராசஸாக தான் வேலை செய்யுது. உடனே இன்ஸ்டண்ட்டாக செய்யலை. ஆனால் லைஃபாக க்யூர் ஆகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல ரத்தத்தை மாற்றி நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுத்து சுத்தமாக அந்த போதை பழக்கத்தை விடுற மாதிரி ஆகிடுது. நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் டைம் எடுக்கும் ஆனால் லைஃபாக க்யூர் ஆகும்.
டைம் எடுக்கும்.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை அந்த மருந்தை ஆட் பண்ணி கொடுத்தாவே போதும். நான் ரீசெண்டில் தொடர்ந்து எடுக்க எடுக்க அதை நான் விட்டுருவாங்க, ஒரு ஸ்டேஜில் விட்டுருவாங்க. அவங்களோட உடம்பு பாதிப்பை பொறுத்து எடுத்தவங்க பொறுத்து டைம் எடுக்கும். ஆனால் முழுமையான குணம் தெரிஞ்சிடும்.
வணக்கங்க, என்னோடய பேர் சரவணன். நான் வந்து ரொம்பவும் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கேன். நானும் எல்லாரும் மாதிரியும் தான் கொஞ்சம் குடிச்சு பார்க்கலாமேன்னு ஆரம்பித்தது தான். ஆனால் நாளாக நாளாக அந்த குடிப்பழக்கத்துக்கு ரொம்பவும் அடிமையாயிட்டேன். என்னால் இந்த குடிப்பழக்கத்துலேருந்து வர முடியாதனால என்னை சுற்றி உள்ளவங்க என் மேலே வச்சிருக்கிற மரியாதை, நான் சம்பாரித்த காசு எல்லாத்துக்குமே வந்து குடிச்சே அழிச்சிருவேன். இதனால் என்னோடய சொந்தக்காரங்க கூட அவங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு என்னை ஒதுக்கிட்டு தான் நடத்துவாங்க. நானும் குடிப்பழக்கத்தை விட்டுணுன்னு தான் பார்க்குறேன். ஆனால் என்னால் ஒரு நாளைக்கு மேலே கூட என்னால் இதை முடியல. அப்படி குடிக்காமல் இருந்தால் என்னோடய உடம்புல ஏதோ பண்ணுற மாதிரியே இருக்கும். இந்த குடியால் என்னோடய குழந்தைங்க கூட என்கிட்ட பேசாமே போயிடுச்சு. வர வர என்னோடய குழந்தைங்க என்னை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சிச்சு. அதுபோக என்னால் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. உண்மையை சொல்லணும்னா எனக்கு எதுக்குடா வாழணும் அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. அப்போ தான் சோசியல் மீடியாவில் இந்த அடிக்ஷன் கில்லரை பற்றி நான் பார்த்தேன். முன்னாடியெல்லாம் குடியை நிறுத்தணும்னு நினச்சி குடிக்காமல் இருந்தால் கை கால்லாம் நடுங்கிக்கிட்டே இருக்கும். அது போக குடிக்கணும் குடிக்கணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். இந்த அடிக்ஷன் கில்லர் எடுத்ததுலேருந்து எனக்கு அந்த எண்ணமே வர்றதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குடிக்கிற எண்ணமே இப்போ எனக்கு வர்றதே கிடையாது. நான் இழந்த வாழ்க்கையை எனக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்குது. என்னோடய பிள்ளைங்கள்லாம் என்கிட்ட சந்தோஷமாக இருக்குது. நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் இப்போ கரெக்டாக வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்றது. அது இல்லாமல் வீட்டில் என்னால் எந்த பிரச்சனையும் வர்றதே கிடையாது. இந்த குடிப்பழக்கத்தினால என்னை விட்டு போன மரியாதை, கௌரவம் எல்லாமே இந்த அடிக்ஷன் கில்லர்னால எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சு. நீங்களும் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அடிக்ஷன் கில்லரை பயன்படுத்துங்க. நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பழக்கத்துலேருந்து மீளலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. இன்றைக்கி நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் என் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்கிறேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த அடிக்ஷன் கில்லர் தான். Thanks to addiction killer.